அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம்.
அனைவருக்கும் வணக்கம். பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான்ல புகுந்து ஒன்பது பயங்கரவாத முகாம்களில் இந்திய ராணுவம் மிகப்பெரிய தாக்குதல் நிகழ்த்தியது. கிட்டத்தட்ட ஒன்பது முகாம்ல நூற்றுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகளும் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களும் மரணம் அடைந்திருப்பதாக பாகிஸ்தான்லேருந்து அபிஷியலாக செய்தி வந்திருக்கிறது. இதனுக்கு பதிலடி கொடுப்பதாக சத்தமே இல்லாம பாகிஸ்தான் காஷ்மீர் மாநிலம் பூஞ்ச் பகுதியில் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறது.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
ஒரு பக்கம் இந்திய ராணுவத்துடைய சாதனைகளை, இந்திய ராணுவம் பகல்காம்ல இருபத்தாறு பேருடைய உயிருக்கு பலி தீர்த்துட்டோம் அப்படின்னு நாம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்தியாவுடைய ரஃபேல் போர் விமானம் எப்படி செயல்பட்டது, எவ்வளவு வேகத்தில் போனது, எப்படி பெண் விமானிகள் இயக்குனாங்க அப்படிலாம் பெருமையோடு பேசிட்டு இருக்கோம். இந்த பக்கம் காஷ்மீர் மாநிலம் பூஞ்ச், காஷ்மீருடைய எல்லை பகுதி, அதாவது காஷ்மீருடைய எல்லை பகுதி தான் ஆசாத் காஷ்மீர் என்று அவர்களாலும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் என்று இந்தியாவாலும் அழைக்கப்படக்கூடிய காஷ்மீருடைய ரெண்டா பிளந்திருக்கு, ரெண்டா பாதியை வந்து அவன் பிரித்து வச்சிருக்கான் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு. அந்த ஆக்கிரமிப்பு பகுதியினுடைய எல்லை பகுதியில் இந்த பூஞ்ச் இருக்கு. கிட்டத்தட்ட ஜம்மு காஷ்மீர்லேருந்து நூற்றி ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் கூடிய இந்த பூஞ்ச் கிராமத்தில் ஒரே கிராமத்தை பூஞ்சி, பாரமுல்லா, குப்வாரா உள்ளிட்ட சின்ன சின்ன பக்கத்து பக்கத்து கிராமங்கள், அந்த கிராமத்தில் எல்லை பகுதியில் பாகிஸ்தான் ராணுவம் நடத்திய தாக்குதலில் இதுவரைக்கும் பதினஞ்சு பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. அதில் ஒரு ராணுவ வீரரும் மரணம் அடைஞ்சிருக்காரு. அதே போல் முப்பத்தெட்டு பேர் கடுமையான காயங்களுக்கு உட்பட்டிருக்காங்க. நூறு பேர் நேரடியாக இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மருத்துவமனையில் ஒரே ஒப்பாரி ஓலமாக இருக்கிறது. அந்த காட்சிகளை பார்க்கும்போது ஏதோ ஒரு மொத்தமாக ஒரு நூறு இரநூறு பறவை வந்து மாலை நேரங்களில் பறந்து வந்தால் எப்படி இருக்கும், அப்படி சரசரன்னு குண்டு மலையை பாகிஸ்தான் ராணுவம் பொழிந்திருக்குது. ஒரு பக்கம் ரஃபேலை வைத்து நாம குண்டு மலையை போட்டோம்னா அதுக்கு பதிலடியாக சாமானிய மக்கள் மீது, அப்பாவிகள் மீது இங்கே நட இந்திய ராணுவம் நடத்தியது பயங்கரவாதிகள் மீதான தாக்குதல் என்று சொல்றாங்க. ஆனா பாகிஸ்தான் ராணுவம் நிகழ்த்தியது சாமானிய மக்கள் மீது நடத்திய தாக்குதல். இந்த தாக்குதலில் பெரும்பான்மையாக இஸ்லாமிய மக்களும் சிங்க் இந்துக்கள் வந்து ஒரு சில பேர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. பெரும்பான்மையாக இறந்தது இஸ்லாமியர்கள். பாகிஸ்தான்லையும் இறந்து போனது இஸ்லாமியர்கள். அவன் நல்லவன் கெட்டவன் தாண்டி இஸ்லாமியர்கள். இந்த பக்கமும் இறந்து போனது அப்பாவி இஸ்லாமியர்கள். எப்போதுமே ஒரு போர்ல பாதிக்கப்படுவது போர் வீரர்களும் அப்பாவி மக்களும் தான் அப்படின்னு நம்ம எல்லா காணொலியும் சொல்லி வந்தோம். அதே போல இந்த பூஞ்சு பகுதியில் நடந்த தாக்குதல்ல இரக்கமே இல்லாம கருணையே இல்லாம ஒரே குடும்பத்தை சார்ந்த பதினாலு வயது பையன் அயன், அதே போல பன்னெண்டு வயது பொண்ணு, ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி. இந்த போர்னா என்ன, காஷ்மீர் சிக்கல்னா என்ன, இந்த பகல்காம் தாக்குதல்னா என்ன, பயங்கரவாதம்னா என்ன என்று எதுவுமே தெரியாத எல்லோரையும் போல வாழ்க்கையில பல்வேறு கனவுகளோடு ஒரு எட்டாவது ஒன்பதாவது படித்த பிள்ளைகள் பள்ளிக்கூட விடுமுறை விடுமுறை நேரத்தில் அதிகாலையில் உறங்கி கொண்டிருக்கும் போது பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த அண்ணனும் தங்கை. இந்த குழந்தையுடைய புகைப்படத்தை காட்ட முடியாது, அழகு பிள்ளைங்க. அந்த புகைப்படத்தை பார்க்கும்போது ஏதோ ஒரு நெஞ்சு வலி, ஒரு ஒரு வலி, ஒரு வேதனை வந்துச்சு. அந்த கிராமத்தில் மட்டுமே பதினஞ்சு பேர் இறந்து போயிருக்காங்க, முப்பத்தஞ்சு பேர் வந்து பாதிக்கப்பட்டதாக அறிவிப்பு வந்திருக்கு. அதில் முகமது ஃபரூக்கு, முகமது சதீக்கு, முக்தார் அகமது, சுனைனா ஹோசர், சமீனா ஹோசர், அட்லாஃபு, மெஹ மெஹமூத் அகமது, அஃபீன் ஃபிர்தோஸு, இந்த அயன் அருபா அண்ணன் தங்கச்சி, ரமீஸ் கான், அட்லாஃப் ஹுசைனு, ரேஷாம் ஜானு, முகமது அக்ரம், ஷோபித்து, முகமது தாஜி, ரெஹான் அகமது, முகமது இக்பால், முகமது அஜாஸு, ஹசான் நிசாரு, பிலால் அப்பாஸு, பூனம் தாண்டம், ரவிக்குமார், அம்ரித் சிங், இக்பால் சிங், அம்ரித்தர் சிங், அப்துல் ஹாஸ்கான், ஹரித் சிங், சுபாஷ் சூரி. இவர் சுபாஷ் சூரி வந்து சிஆர்பிஎஃப் இராணுவ வீரர். அதே போல் ரஞ்சித் சிங், இலாம் இஷர், சுர்ஜான் சிங், பர்ம் பர்ம்சீத் சிங், பல்வீந்தர் கோர், ரவீந்தர் கோர். கிட்டத்தட்ட இன்சூரி ஆனது, கடுமையான காயங்கள் ஏற்பட்டது இருபத்தெட்டு பேர். நேற்று வரைக்கும் ஏழு பேர் இறந்து போயிருக்காங்க. இன்னைக்கு காலையில் பதினஞ்சு பேர் இறந்து போயிருக்காங்க. அதில் குழந்தைகள் உட்பட ஐம்பது வயது, நாற்பது வயது, முப்பத்தஞ்சு வயது குழந்தைகள் உட்பட பெரியவங்க உட்பட அனைவரும் இறந்து போயிருக்காங்க. நம்ம ஒரு போர், அந்த போரில் இங்க இருந்துக்கிட்டு சொல்லலாம், போர் நடத்துங்க, குண்டு போட்டு கொன்றுங்க, அழிச்சிருங்க அப்படின்னு. ஒரு போரினுடைய தாக்கம் எவ்வளவு மோசமாக இருக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டு இந்த பூஞ்சு பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதல். கனவுகளோடும் ஆசைகளோடும் வாழ்ந்த வீடுகள் இன்னைக்கு காலையில் இல்லை. இன்னைக்கு இறந்து போனவங்க இறந்து போயிட்டாங்க. இந்த இன்சூர்னா இது என்னும் போது ஒரு ஆக்சிடென்ட்ல சும்மா உராய்ச்சிட்டு போன இன்சூர் கிடையாது. ஒரு குண்டு செ வச்சுட்டு போகுதுன்னா இந்த கை செயலிழந்து போயிடும், இந்த கை வேலை செய்யாது. ஒரு காலில் குண்டு போடுதுன்னா அந்த கால் செயலிழந்து போயிடும்.
இல்லை உள்ளுக்குள்ளே போய் பூந்துச்சு அப்படின்னா எடுத்தா சில பேர் இறந்துருவாங்க, எடுக்க முடியாமல் உள்ளே வச்சிருப்பாங்க. இப்படி அப்புறம் சின்ன சின்ன பிசுறுகள் உடம்புக்குள்ளே ஃபுல்லாக போய் முகத்துக்குள்ளே பிசுறுகள் போய் அதில் அலர்ஜி ஆகி அதில் புற்றுநோய் தாக்கல் ஏற்பட்டு நோய் தொற்று வந்து அப்புறம் அதில் கட்டி வந்து வாழ்க்கை முழுக்க ரணமான வாழ்க்கையாக அந்த வாழ்க்கை வரும். போரினுடைய தாக்கத்தை கண்ணுக்கு முன்னாடி பார்த்த ஒரு பேரினம் தமிழினம். தமிழினத்தை போல உலகத்தில் எந்த இனமும் போர்ல பாதிக்கப்பட்டிருக்காது. அதுவும் ஒரு கொடுமையான இனப்படுகொலையில் பாதிக்கப்பட்ட இனம் தமிழினம். இப்ப கண்ணுக்கு முன்னாடி பார்த்தோம், நமக்கு வந்து பாலஸ்தீன்ஸ்ல காசாவில் என்ன நடக்குதுங்கிறத நம்ம பார்த்தோம். இதுக்கு முன்னாடி வந்து சிரியால பார்த்துருக்கோம். இதை எல்லாத்தையும் தாண்டி இங்கெல்லாம் இறந்து போயிருக்காங்க, கொடுமையான குழந்தைகள் இறந்து போயிருக்காங்க, மருத்துவமனை மீது கொண்டு விடப்பட்டிருக்கு. ஆனா உலகத்துல எங்கேயும் நடக்காத அளவுக்கு ஒரு இரநூறு கிலோமீட்டர் சுத்தளவுக்குள்ள மொத்தமாக சுற்றி நின்று கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கி கொண்டு வந்து ஓர் ஆண்டுக்குள்ள ரெண்டு கிலோமீட்டர் சுருக்கி இதே மே மாதம் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழத்தில் உலகத்தின் இருபத்தி நாலு நாடுகளுடைய துணையோடு மொத்தமாக ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்ட மாதம் இந்த மே மாதம் ரெண்டாயிரத்தி ஒன்பது. அதெல்லாம் பார்த்து அதை கேள்விப்பட்டு அதில் பாதிக்கப்பட்டவருடைய அழுகுரலையும் கூக்குரலையும் கேட்டு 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 அதை அதை பண்ணதுனால தான் இப்போ ஏதோ ஒரு காரணத்தில் நீங்கள் பயங்கரவாதிகளை ஒழிங்க, பயங்கரவாதிகளை அழிங்க, ஆனால் எளிய மனிதர்கள் மீது, பாமர மனிதர்கள் மீது தாக்குதலை ஏற்படுத்தக்கூடிய, அவருடைய வாழ்வாதாரத்தை அழிக்கக்கூடிய போர் வேண்டாம், அமைதியை கடைபிடிப்போம். உலக நாடுகளும் அதுதான் சொல்லுது, நாமளும் சொல்றோம். போர் வேண்டாம்ங்கிற நோக்கத்துக்கு ஏன் சொல்றோம் அப்படின்னா, ஆசை ஆசையாய் பிறந்த வீடு, வளர்ந்த தெரு, படித்த பள்ளிக்கூடம், சொந்த பந்தம், அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, இதை எல்லாத்தையும் விட்டுட்டு போர்ல இறந்து போறவங்க, போர்ல காயம் படுறவங்க, இது எல்லாத்தையும் தாண்டி போர்ல காணாம போனவங்க இருக்காங்கல்ல, காஷ்மீர்லயும் காணாம போனவங்க இருக்காங்க. ஈழத்துல கடைசி கட்ட போர்ல மட்டும் காணாமல் போனவர்கள் ஒரு லட்சம் பேர். இன்னைக்கு வரைக்கும் காணாமலே போயிட்டாங்க. அவங்க உயிரோடு இருக்காங்களா இல்லை இல்லையா யாருக்கும் தெரியாது. கடைசி கட்ட ஈழப்போர்ல விதவைகள் மட்டும் ஒரு லட்சம் பேர், இறந்தது ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் பேர், விதவைகள் மட்டும் ஒரு லட்சம் பேர் இருக்காங்க. இன்னைக்கு சிந்தூர்ல இருபத்தாறு பேருடைய தாலியை அறுத்ததற்காக, பொட்டை அழித்ததற்காக சிந்தூர் என்று பெயர் வைத்து, செந்தூரம் என்று பெயர் வைத்து அதுக்கு இந்தியா பதில் தாக்கத்தை நிகழ்த்துவது. ஈழத்துல ஒரு லட்சம் விதவைகள் இருக்காங்களே, யாரை போய் பதில் தாக்கத்தை நிகழ்த்த, யாரை போய் அழிக்க, அதுக்கு எந்த செந்தூர்னு பேர் வைக்க? வளர்ந்த வீதிகளை விட்டு, படித்த பள்ளிக்கூடத்தை விட்டு, குளித்த குளத்தை விட்டு விட்டு, சாமி கும்பிட்ட கோவிலை விட்டு விட்டு எங்கேயோ தூரத்துக்கு, ஜெர்மனிக்கு, லண்டனுக்கு, அமெரிக்காவுக்கு, பிரான்ஸுக்கு, சுவிட்சர்லாந்துக்கு, கடும் குளிரில், கடும் பனியில், மைனஸ் டிகிரியில் போய் எல்லா தட்பவெப்ப நிலையிலும் வாழக்கூடிய இந்நிலத்தில் பிறந்துட்டு, அழகான ஒரு ஊரில் வளர்ந்துட்டு, இயற்கை செழிக்கக்கூடிய ஒரு ஊரில் வளர்ந்துட்டு, இங்கிருந்து பலாயிரக்கணக்கான கிலோமீட்டர் தாண்டி ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் ஒரு மெடிக்கல்ல, ஒரு பேக்கரியில், ஒரு சாதாரண உணவகத்தில் படித்த படிப்புக்கு வேலை கிடைக்காம, படித்த படிப்புடைய சர்டிஃபிகேட் செல்லாமல் போய் வேலை பார்க்கக்கூடிய வலியும் வேதனையும் உணர்ந்தவர்கள் தமிழர்கள். இன்னைக்கு உலகம் முழுமைக்கும் பல லட்சக்கணக்கான ஈழத்தமிழர் இருக்காங்க. எல்லாரும் பெரும்பாலும் பொருளாதார சிக்கல்களில் வெளியே போனதை தாண்டி போரின் பாதிப்புனால, போரின் தாக்கத்தினால, போரின் கொடூரத்துல, போர்ல அக்காவை இழந்து, போர்ல அண்ணனை இழந்து, போர்ல அப்பா அம்மாவை இழந்து, போர்ல மனைவி இழந்து. போன வாரம் பையன், சின்ன பையன் கதவு இடுகளை வந்து நச்சுக்கிட்டான். க அப்படி கை வெட்டிருச்சு, ரத்தம் கொட்டுது. அந்த பார்த்தோன்னா ஒரு அப்படி மன பதறிடுச்சு. அப்படியே என்ன செய்யறதுன்னு தெரியல. போய் வீட்டில் திட்டி, அவனை திட்டி, இவனை திட்டி, பிள்ளைய வந்து அந்த ரத்தத்தோட பார்க்க முடியல. உடனே டக்குன்னு மருத்துவமனையில் கொண்டு போய் ஒரு ரெண்டு தையலை போட்டு கையில் கட்டுப்பட்டு வந்தோம். மூணு நாளாக வந்து என்னாச்சு பிள்ளைக்கு, என்னாச்சு பிள்ளைக்கு, என்னாச்சு நமக்கு துடிக்குது. ஒரு சின்னதாக கதவு இடுக்கல கை நெச்சு போன துடிக்குது. நான் ஆசை ஆசையாக வளர்த்த பிள்ளை, அஞ்சு வயசு ஆறு வயசு பிள்ளை குண்டு பட்டு காலை பிச்சுக்கிட்டு போனா அந்த அப்பனுக்கு எப்படி இருக்கும்? கண்ணுக்கு முன்னாடி மனைவியின் தலை துண்டா போனா அவனுக்கு எப்படி இருக்கும்? வாசி ஆசையா வளர்த்த மகள் இராணுவத்துக்கு பலியானா, இராணுவம் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்தா, அந்த வழியை மொத்தமா எல்லா பெண் பிள்ளைகளையும் நிப்பாட்டி, வரிசையா நிப்பாட்டி நிர்வாணமாக்கி மார்பை திருகி இது என்ன குண்டானு அப்பாவுக்கு முன்னாடி ஒரு மகளை கட்டா அந்த அப்பனுக்கு என்ன வேதனை வரும்? அந்த வேதனையை அனுபவித்த இனம் தமிழினம். அதில் அனுபவித்த மாதம் இந்த மே மாதம். யாரும் கேட்கல. இவ்வளவு பேர் செத்துருக்காங்க, இவ்வளவு பேர் அழிஞ்சிருக்காங்க. இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் தமிழ் தே தமிழ் பேசக்கூடிய தமிழ் இனம், மொழி, கலாச்சாரம், பண்பாடு, எங்கள் தொப்புள் குடி உறவுகள், உலக தமிழர்கள் என்று பேசக்கூடிய ஒருத்தங்கூட இது வரைக்கும் இந்த மே மாதம் ஆண்ட கட்சிகள், அது திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், இந்த காங்கிரஸாக இருக்கட்டும், இந்த பாஜக இருக்கட்டும், ஒருத்தங்கூட மே மாதம் ஈழத்தை கொத்து கொத்தாக தமிழர்கள், நீங்கள் வந்து புலிகள் வேண்டாம், அமைப்பு வேண்டாம், இயக்கம் வேண்டாம், தமிழர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு மலரஞ்சலி, ஒரு மலர் வணக்கம், மலர் வணக்கமே செலுத்தாத இந்த கட்சிகள் இனப்படுகொலைன்னு சொல்லுமா? ஐநாவில் இதுவரைக்கும் இனப்படுகொலை என்ற வார்த்தையை கூட பதிவு செய்ய முடியல. அது போர்க்குற்றம் அல்லது போரே ஒரு குற்றம். சொந்த நாட்டுக்குள்ள சொந்த நாட்டு மக்களை அகதிகளாக மாற்றி மருத்துவமனைகள் மீது, பள்ளிக்கூடங்களின் மீது, கல்வி நிலையங்களின் மீது, பதுங்கு குழிகளின் மீது, மருத்துவமனையிலிருந்து சிகிச்சை அறுவை சிகிச்சை மையங்களின் மீது, செஞ்சோலை மையங்களின் மீது, ஆதரவற்றோர் இல்லங்களின் மீது, குழந்தைகள் இருந்த இடங்களின் மீது குண்டு போட்டு மொத்தமாக அழித்து முடித்திருக்கிறது ஒரு தேசம். அதுவும் தடை செய்யப்பட்ட நச்சு குண்டுகளை, பாஸ்பரஸ் குண்டுகளை, கிபீர் என்கிற மோசமான இதை போட்டு தாக்கி மொத்தமாக ஒரு இனத்தை அழித்து முடித்தது. அதுல நடந்த போர்க்கூட்டத்தை அவ்வளவு ஆவணங்கள், அவ்வளவு ஆதாரங்கள், சேனல் ஃபோர் என்ற மிகப்பெரிய ஒரு ஊடகத்தினுடைய ஆதாரங்கள் எல்லாம் இருந்தும் இந்தியாவோ உலக நாடுகளோ எதுவும் பேசலை. எது இந்தியா பேசலைங்கிறத தாண்டி இந்தியா தான் அந்த போரை நடத்துச்சுங்கிறது அது மிகப்பெரிய கொடுமை. இந்தியாவின் துணையோடு அந்த போர் நடத்தப்பட்டதுங்கிறது மிகப்பெரிய கொடுமை. காங்கிரசின் துணையோடு அந்த போர் நடத்தப்பட்டதுங்கிறது மிகப்பெரிய கொடுமை. அப்படிப்பட்ட அந்த போர் நடந்த இந்த மாதத்துல அந்த போர் குற்றம் நடந்துக்குது கிட்டத்தட்ட பதினாறு வருஷம் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் நீதி கிடைக்கல. இந்த பாகிஸ்தானுடைய தாக்குதலை பார்க்கும் பொழுது பாகிஸ்தான் காஷ்மீர்ல பூஞ்ச் பகுதியில் தாக்குதல் நடத்தும்போது நமக்கு அதுதான் ஞாபகத்து வருது. இதே மாதம் தானே நம்ம உறவுகளும் இப்படித்தானே துடிச்சிருப்பான், நம்ம உறவுகளும் இப்படித்தானே கண்ணீர் வடிச்சிருப்பான், நம்ம உறவுகளும் இப்படி பிள்ளைகளையும் பேத்திகளையும் மருமகளையும் மகனையும் இழந்துவிட்டு கதறி அழுது இப்படித்தானே ஓலமாக அப்பாவியாக எதிரியாக அகதியாக உலகம் முழுக்க ஓடி போயிருப்பான். அவனுக்கு ஒரு நீதி கிடைக்கலையே, ஒரு நியாயம் கிடைக்கலையே, இது வரைக்கும் இனப்படுகொலை வார்த்தையை எங்கேயுமே பதிவு செய்ய முடியல, ஏன் எவனும் பேசல அப்படிங்கிற வேதனை வருது. அந்த மாதத்துல ஒரே ஒரு கட்சி, அந்த கட்சியின் மீது ஓராயிரம் விமர்சனங்கள், அவதூறுகள், அடக்குமுறைகள் எல்லாம், வழக்கு எல்லாம் இருக்கு. ஆனா ஒரு கட்சி ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து இன்றைக்கு வரைக்காக மே மாதம் ஒவ்வொரு வருஷமும் இனப்படுகொலை என்கிற அந்த கொடூரத்தை பதிவு செய்கிறது. ஈழத்தில் நடந்த அந்த வழிகளுக்கான மருந்து போடுவது போல ஒவ்வொரு மாதமும் மே பதினெட்டை எப்பாடுபட்டாவது நாம் தமிழர் கட்சி உலகத்தின் பார்வைக்கு, இங்க கூடிய அரசியல் கட்சியுடைய பார்வைக்கு, உலக மக்களின் பார்வைக்கு, தமிழருடைய பார்வைக்கு, காயம்பட்டுகிற வேதனைப்பட்ட அகதிகளாக ஏதிலாக மாறியிருக்கிற அந்த மக்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் அடைவது போல, நாங்க யாரும் உங்களை கைவிடலை, ஏதோ ஒரு மூலையில உங்களுக்காக பேசக்கூடிய ஒரு குரல் இருந்து கொண்டே இருக்கிறது. ஏதோ ஒரு நாள் நிச்சயமாக இந்த குரல் ஐநாவிலும் ஒலிக்கும், இந்த குரல் உலகத்தின் பார்வையும் திறக்க வைக்கும், உலகத்தின் பார்வையும் திருப்ப வைக்கும் என்று மே பதினெட்டை இந்த ஆண்டு கோவை கோயம்புத்தூர் கொடிசியா அரங்கில் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்களுடைய தலைமையில தமிழின எழுச்சி பொதுக்கூட்டம், இனப்படுகொலை நாள் தமிழின எழுச்சி பொதுக்கூட்டம் என்ற தலைப்புல மிக பிரம்மாண்டமாக பேரெழுச்சியாக, ஏன்னா இது வந்து தமிழினத்தை பொறுத்தளவில் வீழ்வதல்ல கோழைத்தனம், வீழ்ந்தே கிடப்பதுதான் கோழைத்தனம். நாம் வீழ்ந்த இனமல்ல, வீழ்ந்து எழுகிற இனம். நாம் எழுவோம் ஒரு நாள் நிச்சயமாக. காயம்பட்டிருக்கிற, அடிபட்டிருக்கிற, மரணித்து போன அகதிகளாக ஏதிகளாக அனாதைகளாக மாற்றப்பட்டிருக்கிற, சொந்த நிலத்திலேயே நாம் வந்து இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றப்பட்டிருக்கிற அந்த மக்களுக்கு ஒரு தீர்வு நிச்சயம் கிடைக்கும் என்று உலகத்தின் பார்வைக்கு கொண்டு சேர்க்கிற இத்தனை லட்சம் பேர் ஈழத்தின் பக்கம் நிற்கிறார்கள், இத்தனை லட்சம் பேர் இனப்படுகொலைக்கு எதிராக அந்த இனப்படுகொலை என்று உலகத்திற்கு காட்டுவதற்காக நிற்கிறார்கள் என்பதை காட்டுவதற்காக மே பதினெட்டை எந்த ஆண்டிலும் இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு, ஏன்னா அடுத்த ஆண்டு தேர்தல் வரப்போகிறது, தேர்தல் நிச்சயமாக மே பதினெட்டு காலகட்டத்தில் மே நடத்த முடியாது. அதனால இந்த ஆண்டு மிக பிரம்மாண்டமாக பேரெழுச்சியாக அண்ணன் சீமான் அவர்கள் நடத்த திட்டமிட்டிருக்காங்க. இந்த போர் சுழல்ல போரினால் ஒரு மக்கள் எப்படி பாதிக்கப்படுவாங்க, போர் நடந்தால் என்னென்ன பாதிப்புகள் உருவாகும், போர் உயிரை மட்டும் பறிக்காது, உடைமைகளை பறிக்கும், பொருளாதாரத்தை பறிக்கும், வீடுகளை பறிக்கும், நிலத்தை பறிக்கும், ஒட்டுமொத்தமான சந்ததிகளை அழிக்கும். அந்த போர் எந்த நாட்டிலும் கூடாது அப்படிங்கிறத முன்னிறுத்தி நாம் தமிழர் கட்சி பேரெழுச்சியாக கூட இருக்கிறது. எப்பொழுதும் போல உலகத் தமிழர்கள், தமிழ் தேசிய பற்றாளர்கள், தமிழின பற்றாளர்கள், ஈழத்துல நமக்கு போர் நடக்கும்போது நம்மளால உதவி செய்ய முடியல, அந்த உதவிக்கு அந்த காலகட்டத்தில் நம்ம படிச்சுட்டு இருந்திருப்போம், வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருப்போம், பல்வேறு நெருக்கடிகளை செய்ய முடியல. ஏதாவது ஒன்று இந்த மக்களுக்கு செய்ய விரும்புகிற ஒவ்வொருவரும் இந்த பொதுக்கூட்டத்தை பிரம்மாண்டமாக நாம் தமிழர் கட்சி பேரெழுச்சியாக இன எழுச்சியோடு நடத்த இருக்கிறது. அதற்கு donate dot Naam Tamilar dot O R G அப்படிங்கிற இணைய பக்கத்தில் நம்மால் முடிந்த உதவிகளை செய்து அதற்கு உறுதுணையாக நாம் ஒவ்வொருவரும் நிற்க வேண்டும். இது நம்முடைய வரலாற்று கடமை. தமிழனாக பிறந்த, தமிழ் இனத்தில் பிறந்த, தமிழர்களை நேசிக்கக்கூடிய, போர்ல பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நியாயம் சேர்க்கணும், அவங்களுக்கு ஆதரவா நிற்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் நாம் உதவி செய்யணும். நான் என்னுடைய சாட்டின் வருமானத்திலிருந்து முதல் கட்டமாக பத்தாயிரம் ரூபாயை donate dot Naam Tamilar dot O R G அப்படிங்கிற இணைய பக்கத்தின் மூலமாக நாம் தமிழர் கட்சி நடத்துகிற மே பதினெட்டு தமிழின எழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு அனுப்பியிருக்கிறேன். அதே போல நீங்களும் ஒவ்வொருத்தரும் அனுப்பணும். அரசியலை வைத்து எப்படியாவது பிழைக்கலாம் என்று நினைக்கிற கட்சிகளுக்கு மத்தியில, கூட்டணி பேரங்கள் பேசுகிற கட்சிகளுக்கு மத்தியில ஒவ்வொரு ஆண்டும் இந்த மே பதினெட்டை எப்பாடுபட்டாவது பல தடைகளை தாண்டி, காவல்துறையின் நெருக்கடி, புலிக்கொடி கட்ட முடியாது, இறந்து போனவருடைய புகைப்படங்களை வைக்க முடியாது, இதை எல்லாத்தையும் தாண்டி தான் நாம் தமிழர் கட்சி இந்த மே பதினெட்டு நடத்துது. இன உணர்வாளர்கள், திமுகல கோடி கோடியா பணம் இருக்கு, பலாயிரம் கோடி பணம் இருக்கு. திமுக நினைச்சா பிரம்மாண்டமா இந்த இனப்படுகொலை குறித்த நியாயத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க முடியும். அதிமுக நினைச்சா கூட செய்ய முடியும், ஏன் பாஜக நினைச்சா கூட செய்ய முடியும். அதிகாரமும் இருக்கு, படைபலமும் இருக்கு, பணபலமும் இருக்கு. இன்னைக்கு புதிதாக தோன்றுகிற கட்சிகள் ஏர்போர்ட்டுக்கு ஷூட்டிங் போனா கூட லட்சக்கணக்கான பேரை திரட்டி அதை வந்து ஒரு விளம்பரமாக காட்டக்கூடிய கட்சிகள் இருக்கு. ஆனா இறந்து போனவர்களுக்காக கண்ணீர் வடிக்க, அவர்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை சேர்க்க, ஈழத்தின் பக்கம் இருக்கிற நியாயத்தை சேர்க்க குறைந்தபட்சம் யோ இது இனப்படுகொலையா, ஒன்றரை லட்சம் பேர் செத்துருக்காங்க, கர்ப்பிணி பெண் செத்துருக்கிறா, வயிற்றிருக்கிற குழந்தை வயிற்று கிழிச்சுக்கிட்டு வெளியே வந்து விழுந்திருக்கிறது என்று பேசுவதற்கு, நச்சு குண்டுகளை போட்டு பல பேருக்கு புற்றுநோய் வந்துருச்சு அப்படின்னு சொல்வதற்கு ஒரு ஆள் இல்லை, ஒரு ஒரு கட்சி இல்லை, ஒரு கூட்டம் இல்லை. அது அப்படி ஒரு கூட்டம் இருக்கு, ஒரு ஆள் இருக்காரு, ஒரு தலைவர் இருக்காரு, அது நாம் தமிழர் கட்சி மன்னன் சீமானவர்கள் மட்டும்தான். அதற்காக ஒவ்வொரு தமிழர்களும் ஏதோ ஒரு வகையில நாம் இந்த முறை நாம் தமிழர் கட்சியில உறுப்பினராக இருக்கிற, நாம் தமிழர் கட்சியின் ஆதரவாளராக இருக்கிற, நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிற, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்திய ஒவ்வொருவரும் கோவையில் திரணும். இது கூத்தாடிக்காக கூடுகிற கூட்டம் கிடையாது, இது கொள்கைக்காக கூடுகிற கூட்டம், இது இனத்துக்காக கூடுகிற கூட்டம், இது மொழிக்காக கூடுகிற கூட்டம், இது இனப்படுகொலை நாளில் நாங்கள் எழுந்து நிற்கிறோம் என்று சொல்கிற கூட்டமாக மாறணும். கூட்டத்தை கூட்டுவதோடு இந்த கூட்டத்தை திரட்ட கோயம்புத்தூர் நாம் தமிழர் கட்சி உறவுகள், கொங்கு மண்டல நாம் தமிழர் கட்சி உறவுகள் இரவு பகலாக உழைத்துக் கொண்டார்கள். அவர்களுக்கு வலு சேர்க்க இது வந்து சாதாரண தானி ஓட்டுநரிலிருந்து எளிய மனிதர்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு கட்சி. அதனால பெரிய பொருளாதார பின்னணி கிடையாது. டொனேட் டாட் நாம் தமிழ் டாட் ஓஆர்ஜிங்கிற இணைய பக்கத்தில் எளிமையாக உங்களால் முடிந்த நூறு ரூபா, இரநூறுபா, ஐநூறுரூபா எவ்வளவு முடியுமோ, நீங்கள் லட்ச ரூபாய் லட்சாதிபதியாக லட்சம் கொடுக்கலாம், சாதாரண நபராக நூறுரூவா இரநூறுபா கொடுக்கலாம். கொடுக்கறதுக்கு மனம் தான் வேணும், பணம் பெருசாக தேவை கிடையாது. அதனால் உங்களால் எவ்வளவு முடியுமோ இந்த இணைய பக்கத்தில் கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, நம்முடைய கமெண்ட் பாக்ஸ்லையும் லிங்க் போட்டிருக்கோம். முடிந்த அளவுக்கு நாம் உதவி செய்து இந்த மே பதினெட்டை பேரெழுச்சியோடு நடத்துவதற்கு, ஒரு இனப்படுகொலை நடந்திருக்கிறது, அதை உலகத்துக்கு கொண்டு போய் நாம் மொத்தமாக சேர்ப்பதற்கு ஒவ்வொரு ஆண்டும் சேர்க்கிறோம். இந்த ஆண்டு பேரெழுச்சியோடு சேர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது, கட்டாயம் இருக்கிறது. அதை உணர்ந்து நாம் செய்ய வேண்டும். ஒரு போர் எவ்வளவு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத காஷ்மீரை பார்த்து நாம் இப்போது தெரிந்து கொள்வது போல, இங்க தமிழ்நாட்டுக்குள்ள கொட்டப்பட்டு முகாம் இருக்கு, மண்டப முகாம் இருக்கு. எப்பயாச்சும் வாய்ப்பு கிடைச்சா அங்க போய் அங்க இருக்கக்கூடிய வந்து பேசி பாருங்க. ஒரு போர் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திக்குது, எவ்வளவு நிலபலம் வைத்திருந்தவன் இன்னைக்கு நடுத்தருவுக்கு வந்திருக்கான் அப்படிங்கிறது ஒரு போரின் தாக்கத்துல தெரிய வரும். இன்னைக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான ஈழத்தமிழர்கள் வந்து பல்வேறு முகாமில் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் முப்பது ஆண்டுகளாக முகாமுக்குள்ள இருக்காங்க. திறந்த வெளியில ஒரு சிறை தான் முகாம். அந்த முகாமுக்குள்ள இருந்த ஒவ்வொருத்தருக்கும் பின்னாடியும் மாடி வீடுகள் இருந்திருக்கும், தோட்டங்கள் இருந்திருக்கும், நகை பணங்கள் இருந்திருக்கும். அதை எல்லாத்தையும் மொத்தமாக விட்டு போட்டு ஒரு போர் நடந்துட்டு இருக்கும்போது பணத்தை எடுத்து வர முடியாது. ஒரு போர் நடந்துட்டு இருக்கும்போது பேங்க்ல போயிட்டு காசை வித்ட்ரா பண்ணிட்டு வர முடியாது. ஒரு போர் நடந்துட்டு இருக்கும்போது நகையை போட்டு வர முடியாது. அப்படியே கிடைச்சதை துணிமணி அள்ளிக்கிட்டு அதை கூட எடுக்க முடியாம, பிள்ளைக்குட்டியை கூட பிள்ளைக்குட்டியை காப்பாற்ற முடியாமல் வந்தவங்க அதிகம். அப்படி கிடைச்சதை அள்ளிட்டு வந்து இங்கே முப்பது ஆண்டு நாற்பது ஆண்டு வாழக்கூடிய அந்த மக்களுக்கு ஒரு தீர்வு வரணும். அது தீர்வு வரணுங்கிறத தாண்டி போர் இனி யாரையும் அகதியாக யாரையும் ஏதிலியாக மாற்றக்கூடாது. அது காஷ்மீரோ ஈழமோ போரற்ற ஒரு சூழல் உருவாகணும். பயங்கரவாதங்கள் மொத்தமாக ஒழிக்கப்படணும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.